எல்லா உயிர்கள் மீதும் அன்பு செலுத்தும் பொழுதுதான் அவனுக்கு அந்த கருணைங்கிற ஒரு உணர்வே வளரும். அத வள்ளுவர் எவ்வளவு அழகா சொல்வார்னா, தன் முன் பெருகதற்கு தான் பீரிது ஊன் உண்பான் எங்கனமாளும் அருள். அதாவது தன் உடலை பெருக்குவதற்காக பிற உயிரை நாம் கொன்று தின்றோம் என்று சொன்னால், அப்பா அருள் என்று சொல்லக்கூடியது உன் இடத்தில் எங்கே உள்ளது? அவர் கேள்வியா தான் கேட்கிறார், அதுக்கு அவர் விட எதுவும் கொடுக்கல. ஆனா ரொம்ப அழகா கேட்கிறார். தன் உன் பெருகற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள். தன்னுடைய உடல் பெருக்கத்திற்காக தான் பிற உயிரை கொன்று சாப்பிடுவோம் என்று சொன்னால், அப்பா உன் இடத்துல அருள்னு சொல்லக்கூடியது எங்கே இருக்கின்றது? உண்மையிலே சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா, பிற உயிரை நாம் புசிப்போம் என்று சொன்னால் அருள் என்று சொல்லக்கூடியது நம் இடத்தில் எங்கே இருக்கின்றது? அதை நாமளாகவே தான் சிந்திச்சுக்க வேண்டும். வேள்வியிலை ஆட்டினை வேக வைத்து உண்போருக்கு மீள்வழி இல்லையாமடி குதம்பாய், மீள்வழி இல்லையாமடி. வேள்வியிலா ஆடினை வேக வைத்து உண்போருக்கு மீள்வழி இல்லை. அதாவது நாம் பெரும்பாலும் வேள்வினா அடுப்பை போட்டு இந்த விருந்து பரிமாறுவதற்கு செய்யறோம்ல, அந்த மாதிரி பண்றப்ப அதுல எல்லாம் ஆடுகளை போட்டு ஆக்கி சாப்பிடக்கூடியவர்களுக்கு அதிலிருந்து மீள்வழி இல்லப்பா. அப்ப எப்போது ஒரு மனிதன் தான் தனக்குள் கடக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அப்போது அவன் குறைஞ்சபட்சம் எந்த உயிருக்கும் தன்னால் தீங்கு விளையாது இருக்க வேண்டும் இறைவான்னு ஒரு படி கொஞ்சம் நகரணும். இதை எல்லாருமே வலியுறுத்தியிருப்பாங்க, சித்தர்கள் ரிஷிகளாக இருக்கட்டும் எல்லாருமே இதை வலியுறுத்தியிருப்பாங்க. சிவவாக்கியர் சொல்லும் பொழுது, தங்கள் தேகம் நோய் பெறின் தனை பிடாரி கோயிலில் பொங்கல் வைத்து மாடு கோழி பூசை வழியை இட்டிட நங்கம் சொல்லும் நளிமிகுந்த நாளும் தேய்ந்து மூஞ்சுராய் உங்கள் குல தெய்வம் உம்மை உருகுலைப்பதுண்மையே. அப்பா தங்களுடைய தேகத்துல நோய் வந்துருச்சுன்னு தனை பிடாரி கோயில்லையும் உங்களுடைய குலதெய்வ கோயில்லையும் பொங்கல் பழி ஆடு கோழின்னு நீங்க கொடுத்து பூஜை பண்ணி வந்தீங்கன்னு சொன்னா ஒரு நாள் தேய்ந்த மூஞ்சீரை போல உங்கள் குலதெய்வமே உங்களை உருகுலைத்து விடும். இது சத்தியம். காலம் காலமாக சித்தர்கள் பல முனிவர்கள் எவ்வளவோ பேர் இதை வலியுறுத்தி இருக்கின்றாங்க. எதற்காக அப்படின்னு கேட்டா, எப்பொழுதுமே தன்னுடைய ஊனுக்காக பிற உயிரை நாம் ஒருபோதும் கொல்லக்கூடாது.
அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்வியல் மரபு. அப்ப இது யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சைவமாறு கடி அகப்பை தன்னை அறிந்தோர்க்கே, சைவம் இல்லை என்றால் அகப்பை சலம் வரும் கண்டாயே. சைவம் அப்படின்னு சொல்லக்கூடியது யாருக்குன்னா தன்னை அறிய முற்பட்டவனுக்கு தான். எல்லாருக்குமே அது ஒவ்வுமான்னு கேட்டா கிடையாது. எப்போது ஒரு மனிதன் தன்னை அறிய முற்படுகின்றான், அவனுக்கு இறைவனுடைய அருளை நாடி ஏதோ ஒரு வகையில முக்தி அடையணும் அப்படின்னு போறானா, அப்போது அவன் அதை சிந்திச்சான்னு சொன்னா சிறப்பு. சாமானியன் அதை சிந்திக்கணுமானா கிடையாது. எல்லாரும் அந்த சிந்தனை எல்லாருக்கும் வரணுமானா கிடையாது. எல்லாரும் அப்படிதான் வாழணுமானா கிடையாது. தன்னை அறிய முற்பட்டவனுக்கு அந்த சிந்தனை இருந்தா போதும். நீ உன்னையே நீ அறிய முற்படுற, நீ எல்லாமே இங்க இறைவனாலதான் படைக்கப்பட்டிருக்கு, அதே இறைவன் தான் உனக்குள்ளும் இருக்கின்றார் அப்படின்னு சொன்னா நீ ஒரு உயிரை கொல்லாமல் இருக்க முற்படு அப்படிங்கிற சிந்தனை தன்னை அறிய முற்பட்டவனுக்கு தான் தேவையே தவிர சாமானியமாக இந்த பூமியில வாழக்கூடிய எல்லோருக்கும் அது தேவையான கிடையாது.